சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு வேற வழியே கிடையாது. கூட்டணியை தவிர்த்து வேற ஏதாவது முடிவெடுத்தால் கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு மோசமான விளைவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான வகையில் இப்போ ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது அதிமுக மற்றும் தவெக மெகா கூட்டணி டெல்லி மேலிடம் போடும் புதிய கணக்கு, புதிய திட்டம். குறிப்பாக விஜய் அவர்களை கட்டி போடும் விதமாக பாரத ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா என்டி கூட்டணியில் விஜய் அவர்களை சேர்க்க உள்ளதாக ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை பற்றி தான் அந்த காணொலியை வந்து பார்க்க போகிறோம். தயவு செய்து காணொலியை யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பாஜகவுடன் கண்டிப்பாக கூட்டணியில் இருக்க போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதாவது புதிதாக வந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழக வெற்றி கழகம் ஆனால் கூட்டணியில் வந்து செயல்பட மாட்டோம். அதாவது பாசிசம் என்ற பாயாசத்தை கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட்டணி எப்பவுமே வச்சுக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணியே கிடையாது. அவங்க கூட வந்து யாரெல்லாம் கூட்டணி வச்சுருக்காங்களோ அவங்க கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ வந்து மறுக்கவே முடியாது, விஜய் அவர்களால் மறுக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலை தற்பொழுது உருவாகியிருக்கிறது. இதற்கு காரணம் கரூரில் நடந்த சம்பவம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக கரூரில் 41 பேர் உயிரிழந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வந்து விசாரணை வந்து போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம அமித்ஷா அவர்கள் விஜய்க்கு ஃபோன் செய்து விஜயிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், குறிப்பாக விஜய் அந்த பேச்சுவார்த்தையின் போது நாங்கள் பார்த்துருக்கோம், நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் அவர்களுக்கு ஆறுதல் சொன்னதாக வந்து சொல்லப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை கட்டாயம் கூட்டணியில் தள்ளுறதுக்கான முதல் ஒரு திட்டமாக தான் பார்க்கப்படுகிறது. வேற வழியே கிடையாது. அப்சல்யூட்லி பார்த்தீங்கன்னா இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது விஜய் அவர்களால். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாஜக வந்து இதில் தலையிட்டாதான், அதாவது பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இதில் தலையிட்டால் விஜய் அவர்கள் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா விஜய் அவர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் நம்முடைய எடப்பாடி பழனிசாமியும் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், இதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட விரும்பலை, ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் இதை பற்றி வந்து பேசலாம், இன்னும் அதுக்கான நேரம் இல்லை, அதுக்கான காலம் வரட்டும் பேசலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக நேரடியாக அமித்ஷா அவர்களே வந்து பேசியிருக்கிறதாக ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. சரிங்களா? ஒருவேளை விஜய் அவர்கள் என்டி கூட்டணியில் வந்தால் கண்டிப்பாக அதிமுக, பாஜக, தவெக இவர்கள் மூவரும் இணைந்தார்கள் என்றால் கண்டிப்பாக இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம அதெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா வந்து மக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒருவேளை விஜய் அவர்கள் இந்த கூட்டணிக்கு ஒப்புக்கொள்வாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.